அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் பசுமை தமிழ்நாடு இயக்க திட்டத்தின் கீழ் வனத்துறையானது பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தன்னார்வலர்களுடன் இணைந்து பனை விதை நடும் பணியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை வனக்கோட்டத்தில் உள்ள திருவண்ணாமலை சமூக காடுகள் சரகத்தின் மூலம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் கல்லாயசொரத்தூர் கிராம ஏரிக்கரையில் வேட்டவலம் லயன்ஸ் சங்கத்துடன் இணைந்து பனை விதை நடும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேட்டவலம் லயன்ஸ் சங்க தலைவர் மருத்துவர் கமலக்கண்ணன் மற்றும் அதன் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்கான பணிகள் ஊராட்சி செயலர் திரு ராஜ்கிரண் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. பனைமரம் நமது மாநில மரமாகும். நமது மாநில அரசு 1988ஆம் ஆண்டு பனை மரத்தை மாநில மரமாக அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த பனை மரங்கள் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும், மண் அரிப்பை தடுக்கவும், நிலச்சரிவிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. பனை மரத்திலிருந்து பனை நுங்கு, பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு போன்ற உணவுப் பொருட்கள் கிடைக்கின்றது. இவை அனைத்தும் மருத்துவ குணம் நிறைந்தவை. இத்தகைய பெருமை வாய்ந்த பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே பனை விதை நடும் பணியை அரசு மேற்கொண்டுள்ளது. திருவண்ணாமலை மூன் சிட்டி ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து திருவண்ணாமலை வட்டம் இனாம் காரியந்தல் கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையிலும் பனை விதை நடும் பணி மேற்கொள்ளப்பட்டது. ரோட்டரி சங்கத்தின் பிரதிநிதிகள் மற்றும் வனச்சரக அலுவலர் திரு மோகனவேல், வனவர்கள் ராஜேஷ், ராஜமாணிக்கம், பிரேமா, வனக்காப்பாளர் ஜெயசங்கரமூர்த்தி, தோட்டக்காவலர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தன்னார்வலர்களின் உதவியோடு பனை விதைகளை நடவு செய்தனர். இந்த பனை மரங்கள் இயற்கையாகவே வளரும் தன்மை கொண்டவை. ஆனால் மனிதர்களாகிய நாம் அதன் அருமை தெரியாமல் அதனை அழித்து விட்டோம். எனவேதான் தற்போது அரசு பனை மரங்களை வெட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மேலும் பனை விதைகளை நடும் பணியையும் முன்னெடுத்துள்ளது. எனவே நாம் பனை மரங்களை பாதுகாத்து இயற்கை சீற்றங்களை குறைத்து சந்ததியை காப்போம். நன்றி, வணக்கம்.